கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. என்னோட வாய்ஸ் கொஞ்சம் கேக்குதாப்பா?
கேக்குதுங்கண்ணா, கேக்குது.
இது இந்த காலாண்டோட கடைசி பாடம். இந்த காலாண்டோட கடைசி பாடம், கடைசி கால உருவகங்கள், the image of the end அப்படின்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். இந்த நாள்ல நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து தயங்கின தீர்க்கதரிசி, ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா த ரிலக்டன்ட் ப்ராஃபட் அப்படின்னு இருக்கு. இந்த நீங்க பார்க்க போனீங்க அப்படின்னா வந்து இந்த தயங்கின அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து தமிழ் பைபிள்ல இல்லை. இந்த தயங்கின அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க போட்டு பாருங்க, அது தமிழ் பைபிள்ல இல்லை. சரி, ரிலக்டன்ஸ்னா வந்து இப்படியா அப்படியா ஒரு தயக்கமா இருக்குது, அதான் அந்த தயக்கமா இருக்குது, அதை வந்து ஆங்கிலத்தில் ரிலக்டன்ஸ் சொல்லுவாங்க. சரி, இந்த ரிலக்டன்ஸ் வார்த்தையில இங்கிலீஷ் பைபிள் இருக்கான்னா அதுவும் இல்லை. தேடி பார்த்தா அந்த மாதிரி வார்த்தைகளே இல்லை. ஆனா நீங்க பாருங்க, சில இடங்கள்ல தயக்கம் காட்டியிருக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து தயக்கம் காட்டியிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து யோவான் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். லாசர் வியாதியா இருக்கிறான், சொல்லி அனுப்புறாங்க. ஏசப்பா உடனே போயிட்டாரா? எத்தனை மணி நேரம் தயங்கினாரு? நான் அட்மிட் போயிட்டு சொல்லுங்க, எத்தனை மணி நேரம் எத்தனை நாள் தயங்கி டிலே ஆகி போனாரு?
4 நாள்.
4 நாளா இருக்கு. யோவான் 11:6 வாசிங்க. 4 நாளா இருக்கு.
3 நாள்.
எத்தனை நாள்?
2 நாள்.
எத்தனை நாள்? யோவான் 11:6 வாசிங்க. இந்த ஓப்போன்னு யாரோ இருக்காங்க, ரீநேம் பண்ணுங்க. 2 நாள்னு இருக்கும். அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தா தெரியும்.
அவன் அவன் வியாதி இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே இன்னும் 2 நாள் தங்கினார்.
2 நாள், 2 நாள் இருந்தார், தங்கினார் அப்படின்னு வரும்.
2 நாள்.
ஆக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த தயங்கின அப்படிங்கிற வார்த்தை தமிழ் பைபிள்ல இருக்காது. ஆங்கிலத்துல இந்த ரிலக்டன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையும் இருக்காது. ஆக இந்த வார்த்தையை வந்து எங்க பாட ஆசிரியர் தான் கொடுத்திருக்கிறார்.
சரி, இது என்ன இந்த பாடம்? இந்த பாடம் வந்து ஒரு 3 கருத்துக்கள் நம்ம பார்த்து முடிக்க போறோம். 2 கருத்துக்கள், 3வது வந்து நமக்கான ஆவிக்குரிய பாடம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்து முடிக்க போறோம். ரொம்ப நேரம் பேச வேணாம், கேட்டாலும் அந்த பாடத்தை நம்ம சுருக்கமா கருத்தை நம்ம பார்த்து முடிப்போம். முன்னாடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஆவியான ஒத்தாசுக்காக இந்த கருத்துக்கள் புரியத்தக்கதாக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுமா? ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசி நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த வேலையிலும் கடைசி பாடமாக அன்பு கர்த்தாவே நாங்கள் படிக்கிறோம். கடைசி கால உருவங்கள் என்ற தலைப்பில் நாங்கள் படிக்கிறோம். இந்த நாளிலும் அன்பு கர்த்தாவே, தயங்கின தீர்க்கதரிசி என்பதை குறித்து யோனாவோட பாடத்துல இரு கருத்துக்களும் அதன் மூலம் உள்ள ஆவிக்குரிய பாடத்தையும் நாங்கள் படித்திருக்கிறோம். எங்கள் அன்பு கர்த்தாவே, இது புரியத்தக்கதாகவும் அதற்கேற்றபடி நடக்கத்தக்கதாகவும் ஞானத்தை கொடுங்க. இயேசுவின் புண்ணியமுள்ள நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்க பாத்தீங்க அப்படின்னா யோனா முதல் அதிகாரத்துல 1-4, 1-4 நீங்க ரெண்டாவது அதிகாரத்தை நீங்க படித்தாவே அங்க ஒரு வார்த்தை அப்படி போட்டிருக்கும். என்னன்னா, நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து தமிழ் பைபிள்ல யோனா வந்து ஆண்டவர் நினிவேக்கு போக சொல்றாரு. அதை நீங்க ஆங்கிலத்தை பார்த்தீங்கன்னா, arise to go Nineveh that great city and cry against it, அதுக்காக அழு அப்படின்னு இருக்கும். ஆனா ஆண்டவர் அழ சொல்லல, நினிவேக்கு போய் பிரசங்கம் பண்ண சொல்றாரு. கிரை அகெயின்ஸ்ட் நினிவே. இந்த கிரைன்ற வார்த்தை நீங்க எபிரேயில நீங்க பாத்தீங்கன்னா கவா கவான்னு வரும். KAW KAW அப்படின்னு வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா ஏ அட்டர் லவுட் சவுண்டுன்னு வரும். ஏ அட்டர் லவுட் சவுண்டு, சத்தமா போய் அங்க சொல்லு அப்படின்னு அர்த்தம். கிரை அப்படின்னா தமிழுக்கு வந்து கிரைன்னு போட்டிருக்காங்க. கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல வந்து கிரைன்னு போட்டிருக்காங்க. அப்போ நோவாவை போய் ஆண்டவர் அங்க போய் அழ சொல்லல. இந்த கிரை அப்படின்னா அதுக்கு வந்து எபிரேயர் மூல பாஷையில போய் பார்த்தோம் அப்படின்னா ஏ அட்டர் லவுட் சவுண்டு, சத்தமா போய் அதுக்கு விரோதமா பிரசங்கி அப்படிங்கிற அர்த்தம். ஆனா அத யோனா கேட்டானா நமக்கு தெரியும், யோனா அத செவி மடுக்கல, அதற்கு விரோதமா தயங்குனான். காரணம் உண்டு. அதுதான் ரெண்டாவது கருத்தா பார்க்க போறோம். அவன் தயங்கி உடனே போல, அவன் என்ன பண்றான், தயங்குறான். நீ எழுந்து நீ மகாநகரமாக நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரம சமூகத்தில் எட்டியதுன்னு சொன்ன உடனே அப்ப மூணாவது வசனம் சொல்லுது, அப்போது யோனா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி தர்ஷீசுக்கு போகும்படி எழுந்து யோப்பாக்கு போய் தர்ஷிக்கு போகிற கப்பலிலே கண்டு கூலி கொடுத்து. நல்லா பாத்துங்க, தர்ஷிக்கு போற கப்பல் என்ன பண்ணான், கூலி கொடுத்து அங்க கிளம்புறான்.
ஆண்டவருக்கு விரோதமா மட்டும் போல, he go and he paid அப்படின்னு வரும். அங்க தர்ஷிக்கு போற கப்பல்ல இவன் காசு கொடுத்து போறான். கொஞ்சம் அப்படியே பிளாஷ்பேக்ல யோசிச்சு பாருங்க. 40 வருஷம் எகிப்துல அடிமைப்பட்டிருந்த ஜனங்களை 40 வருஷம் வனாந்திர வனாந்திரமா நடத்தினாரு. தண்ணி கேட்டா தண்ணி கொடுத்தாரு, இறைச்சி கேட்டா இறைச்சி கொடுத்தாரு, சாப்பாடு கேட்டா வா தூதரின் அப்பமாகிய அந்த மன்னாவை கொடுத்தாரு. என்ன இந்த ஜனங்க ஏதோ ஒரு ஆளு ரெண்டு ஆள் இல்ல, புருஷர்கள் மாத்திரம் 6 லட்சம் பேர்னு சொல்லுது. இந்த 6 லட்சம் பேரு அந்த குழந்தைங்க எல்லாம் சேர்த்தா சற்றேறக்குறைய 18-20 லட்சம் வரும்னு சொல்றாங்க. இவ்வளவு பேரை 40 வருஷம் வனாந்தரத்துல கொண்டு போறாரு. இந்த ஜனங்க கர்த்தரோட சொல் கேட்டு போச்சிங்களே, இதுங்க எவ்வளவுங்க காசு குத்துது? 40 வருஷம் நடந்ததுங்க. 40 நாள் போறதுக்கு 40 வருஷம் நடந்து போச்சுங்க. ஆனா இதுங்க எவ்வளவு பே பண்ணிச்சிங்க போறதுக்கு? செங்கடலை பொளக்குறாரு, காசு குத்து போனாருங்களா? மாறாவன் தண்ணி மதுரம் மாக்குறாரு, வானத்தின் அப்பத்தை ஃப்ரீயா சாப்பிட்டாங்க, காடைகளை ஃப்ரீயா சாப்பிட்டாங்க. இதுங்க என்னங்க காசு குத்துது? எவ்வளவு குத்தாங்க? ஒரு தாளந்து குத்தாங்களா, 2 தாளந்து குத்தாங்களா, இல்ல 40 தாளந்து குத்தாங்களா? பேசுங்க. 40 வருஷம் போனாங்களே வனாந்திரம் வனாந்திரமா இஸ்ரவேல் ஜனங்க, அத்தனை லட்சம் பேரு எவ்வளவு காசு குத்தாங்க? எவ்வளவு காசு குத்து பிரயாணம் பண்ணாங்க? They give nothing. ஆண்டவருக்கு ஒண்ணுமே கொடுக்காம அற்புதமா வனாந்திரத்துல வழி நடத்துறாரு. ஏன்? ஒய்? ஏன் இவ்வளவு ஃப்ரீ? ஏன் ஆண்டவர் இவ்வளவு சலுகை அவங்களுக்கு கொடுத்தாரு? Because God said they follow. கடவுள் சொன்னாங்க, அவங்க அதை ஃபாலோ பண்ணி போனாங்க. அப்புறம் அவங்க முறுமுறுக்குறாங்க, மீறுறாங்க, அதுக்குண்டான தண்டனைலாம் வாங்குறாங்க, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆண்டவர் சொன்னான்ட்டு they come out from the Egypt. ஆண்டவர் வந்து சொன்னான்ட்டு அந்த எகிப்து விட்டு வெளியே வந்தாங்க. அதுல எலன் ஒயிட் எழுதுறாங்க, அவங்க வெளியே வந்ததுக்கு முக்கிய காரணமே ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும். ஓய்வு நாளை ஆசரிக்கத்தாங்க சுதந்திரம். கற்பனை கை கொளுத்தான் சுதந்திரம். கற்பனை கை கொளுத்தான் நமக்கு அன்பு. இதெல்லாம் வசனம் சொல்லுது. ஆக அந்த வார்த்தையை கேட்டு வெளியே வந்தாங்க. அங்க அவங்க கீழ்ப்படியாம போறாங்க. சில கீழ்ப்படியாம போறாங்க, முறுமுறுக்குறாங்க, விரோதமா ஆண்டவருக்கு விரோதமா எழும்புறாங்க, அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனா அவங்க சொன்னாங்க, வெளில வந்தாங்க அப்படின்றதுக்காக ஆண்டவர் இலவசமாக அவர்களை வழி நடத்தினார். சாப்பாடு இலவசம், தண்ணி இலவசம், அவங்களுக்கு வந்து தேவையான அந்த கறி இலவசம், வானத்தின் மன்னா இலவசம், கானான் போய் சேர்ற மட்டும்.
Why? Because they obey the God's word. கடவுளோட வார்த்தை கேட்டு வெளில வந்தாங்க, இலவசம். கை கால் வீங்கிச்சா? இல்ல. துணிமணி அழுக்காச்சா? இல்ல. ஏன்னா துவைச்சாலா காசு கொடுத்து? இல்ல. எல்லாமே இலவசம். But Jonah disobeying God. Jonah disobeying God. ஏன் டிஸ்ஒபேயிங் காட்? அவன் கடவுள் நினிவேக்கு போய் நீ அட்ட லவ் சவுண்ட் வந்து சத்தமா போய் பிரசங்கிப்பா அப்படின்றாரு. அந்த யோனா கேட்கல. கடவுளுக்கு விரோதமா அவன் போயிட்டு அவன் நினிவேக்கு போனா தர்ஷிக்கு போறான். அதனால இவன் பே பண்றான். ஆக இந்த மொத கருத்துல உள்ள பாடம், கடவுளோட பேச்சு கேட்டனா உனக்கு செலவு இல்லை. விஷயம் புரியுதா? கடவுளோட பேச்சு கேட்டீங்கன்னா நீ காசு குத்து தான் ஆகணும். விஷயம் புரியுதுங்களா? யோனா காசு குத்து கூலி கொடுத்து அங்க ஏற தர்ஷி கப்பல் ஏறுறான். இன்னும் நீங்க போய் பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல பெய்டு அப்படின்னு வரும். அவன் காசு கொடுக்குறான். ஆனா ஆண்டவர் சொன்ன நினிவேக்கு போயிருந்தா இந்த நிலைமை நடந்திருக்குமா? கடவுள் கொடுத்துருப்பாரு எல்லாமே. சரி, இது மொத கருத்து. கடவுளோட பேச்சு கேட்டீங்கன்னா நீங்க காசு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த ஒரு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் கஷ்டப்பட வேண்டிய கிடையாது? அவனுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு கால் வீங்கல, கை வீங்கல, சட்டை அழுக்காகல, எல்லாமே கிடைச்சது. ஆண்டவர் அவர் சொன்னது எல்லாம் செஞ்சாரு. ஆனா இதுங்க தான் பித்தலாட்டம் பண்ணுச்சுங்க. சரி, மொத காரியம் முடிஞ்சு போச்சு. ஆண்டவரோட வார்த்தை கேட்டனா நீங்க காசு கொடுக்க வேண்டிய, எந்த செலவும் பண்ண வேண்டிய, எந்த கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது முத கருத்து. ரெண்டாவது கருத்துக்கு வாங்க. ரெண்டாவது கருத்துன்னா, சரி யோனா ஏன் போகல, ஏன் அந்த நினிவேக்கு போகலன்னா, இன்னோ அபவுட் நினிவே, அங்க அசிரியரோட ஆட்சி, கொடுமையான அந்த ஆட்சி, அங்க நம்மளை கொடுமைப்படுத்திடுவாங்க, அது விரோதமா போய் சொன்னோம் அப்படின்னா, கடவுள் சொன்னது சொன்னா கடவுள் காப்பாத்துவார் அப்படின்னு இல்லை. தானியேலும் நண்பர்களும் உன்ன நீ சொல்ற வார்த்தை நான் கேட்க மாட்டேன், ராஜா எதிர்த்து பேசுறாங்க, நீ சொல்ற வார்த்தை நான் கேட்க மாட்டேன், என்னை காப்பாத்துனா காப்பாத்துட்டோம், இல்ல அந்த அழிஞ்சு போட்டு இருந்தாலும் ஒருட்டோம், அது ஆண்டவோட சித்தம் அப்படின்ட்டு கடவுளோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அப்ப தானியேலோட நண்பரோட விசுவாசத்தை பாருங்க, யோனாவோட விசுவாசத்தை பாருங்க. தானியேலோட நண்பர்கள் சாதாரண ஆண்டோட பிள்ளைகள் தான். ஆனா யோனா ஒரு தீர்க்கதரிசி. யோனா ஒரு தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசிக்கு பாருங்க எவ்வளவு ஒரு விசுவாச குறைபாடு பாருங்க. சரி, ஏன் அங்க போல அப்படின்னா, இந்த அசிரியர்கள் வந்து ரொம்ப கொடுமையானவர்கள் அப்படின்ட்டு போட்டுக்குது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா அசிரியர்கள் கொடுமையான ஆட்சியை நடத்தி வந்தார்கள். வந்ததாக அந்த கால இந்த சிற்பத்தெல்லாம் கூட, அந்த சிற்பத்தெல்லாம் கூட அவங்க பண்ண கொடுமையெல்லாம் போட்டிருக்குதான். வழக்கத்துக்கு மாறாக கொடுமையான காட்சிகள் சித்தரிக்கப்பட்டுள்ளன.
சிறை பிடிக்கப்பட்டவர்கள் கற்பனைக்கு எட்டாத கொடுமையான வகையில் கொன்றிருக்கிறார்கள். அதாவது அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயில பிடிச்சவங்க எல்லாம் கொடுமையா கொன்னுடுவாங்க. அதனால இவனை புடிச்சு கொன்னுடுவாங்கன்ட்டு ஒரு பயம். சரிங்களா? அதனால அவர் என்ன பண்ணான், நினிவேவுக்கு மறுத்தான். ஆனா ஒண்ணு மறந்துட்டான், ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் பாதுகாப்பாரு அப்படிங்கிற ஒரு இதுவை அவன் மறந்துட்டான். அதனாலதான் அவன் தான் சொந்த காசு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டான். சரி, ரெண்டாவது கருத்து என்னன்னா, இப்போ வந்து நினிவேவுக்கு போறான். என்ன நடக்குது அங்க? அவன் செஞ்ச அந்த தவறு, டிஸ்ஒபே, ஆண்டவருடைய கற்பனைக்கு அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியில அவன் எங்க போனான்? நினிவேக்கு போனானா இல்ல மீன் வயிற்றுல போனானா? சொல்லுங்க, நினிவேக்கு போனானா இல்ல மீன் வயிற்றுல போனானா? தூங்குறீங்களா எல்லாம்? நல்லா தூக்கம் வருதா?
மீன் வயிற்றுல
எங்க போனான்?
மீன் வயிற்று.
போனார்.
Jonah went there. He went to Nineveh or he went to the fish belly, whale belly.
மீன் வயிற்றுல தான் போனார். மீன் வயிற்றுல போய்.
மீனின் வயிற்றுல. கண்ணங்கரைய மூச்சுங்கிறாரு, கண்ணங்கரைய மூச்சுங்கிறாரு, மத்தவங்க எல்லாம் தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, மீனின் வயிற்றுக்குள்ளார போனார். He disobeying God. He did not went to the Nineveh, but he went to the whale belly, a fish belly. அதாவது மீனோட வயிற்றுல அவன் போனான். அவன் செஞ்ச அந்த, அதாவது அவன் கீழ்ப்படியில மீன் வயிற்றுக்குள்ளார போனான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மத்தேயுல 12:38-48 வாசித்தீங்கன்னா, யோனாவிலும் பெரியவர் இங்க இருக்கிறார். ஒரு அடையாளத்தை கேட்கறாங்க. என்ன அடையாளம் சொல்றாரு? யோனா தவிர வேற அந்த அடையாளம் இல்ல. யோனா மீன் வயிற்றுல 3 நாள் இருந்த மாதிரி மனுஷகுமாரன் பூமியின் இருதயத்தில் 3 நாள் இருப்பார் அப்படின்றார். யோனா அங்க ஆண்டவரை மீறுறான், அவன் மீன் வயிற்றுக்குள்ளார போகிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதனால? அவன் செய்யற தவறு பாவத்தினால அவன் மீன் வயிற்றுக்குள்ளார போற அந்த பனிஷ்மெண்ட்டை அவன் வாங்குறான். ஆனா ஆண்டவர் பூமியின் இருதயத்துக்குள்ளார போனாரு, அவரு என்ன பாவம் பண்ணாரு? அவரு பாவம் பண்ணல, நம்ம பாவத்தை அவர் சுமக்கிறாரு, அவரு பூமி இருதயத்துக்குள்ளார போறாரு. விஷயம் புரியுதுங்களா? ரெண்டுமே காரணம் ரெண்டுமே காரணம் பாவங்கள். அங்க என்ன நடக்குதுன்னா, அவன் செஞ்ச பாவத்துக்காக மீன் வயிற்றுக்குள்ளார போறான், ஆண்டவரோட கட்டளையை மீறுறான். ஆண்டவர் இங்க என்ன பண்றாருன்னா, நம்ம செஞ்ச பாவத்தை ஏத்துக்கொண்டு மீன் அந்த பூமியின் இருதயத்துக்குள்ளார போறாரு. விஷயம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட அந்த செயலை தேவன் செய்யவில்லை என்றால் நமக்கெல்லாம் ரட்சிப்பே கிடையாது, மீட்பே கிடையாது. அதை இங்க எழுதுறாங்க பாருங்க.
இயேசு தம்முடைய பாவங்கள் நிமித்தம் கல்லறையில் 3 நாட்கள், இயேசு நம்முடைய பாவங்கள் நிமித்தம், நல்ல இயேசு நம்முடைய பாவங்கள் நிமித்தம் கல்லறையிலே 3 நாட்கள் இருந்தார். தொலைந்து போனோரை மீட்பதற்காக அவ்வளவு பெரிய விலையை அவர் கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போ ரெண்டாவது கருத்து என்ன அப்படின்னா, யோனா தப்பு செஞ்சா அதற்குண்டான பலனாகிய அந்த மீன் வயிற்றுக்குள்ளார அவன் போனான். ஏசப்பா எந்த தப்பும் செய்யாமல் நம்ம தப்ப அவர் ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம், தான் சொந்த தவறா ஏத்துக்கிட்டாரு. நம்மளோட பாவத்தை, இந்த உலக மக்களோட பாவத்தை தன் சொந்த பாவமா ஏத்துக்கிறதுனால அவரு பூமிக்காக போறாரு. அங்கேயும் 3 நாள் தான், இங்கேயும் 3 நாள் தான். விஷயம் புரியுதுங்களா? ஏன்னா இதுல உள்ள ஒரு ஆவிக்குரிய ஒரு பாடம் என்னன்னா, அவன் தப்பு செஞ்ச, நம்ம தப்பு செஞ்சா அதுக்குண்டான பலனை நம்ம அனுபவிச்சாகணும். அதே ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, நம்மோட தப்பை எடுத்து நமக்கு மீட்பை கொண்டு வர்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒத்துமை, எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. மொதல் காலத்தை பார்த்தோம், நீ ஆண்டவருக்கு விரோதமா போனா நிறைய செலவு பண்ண வேண்டி வரும், உன் பணம் செலவாகும். ஆண்டவர் சொல்படி இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி கீழ்ப்படிஞ்சினா நீ 40 நாள் இல்ல 400 வருஷம் இருந்தாலும் சந்தோஷமா இருப்ப. ஆண்டவர் உனக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாரு. எதிர கடலை வந்தா அந்த கடலை பிளந்து தரையாக்குவார். பசிச்சுதுன்னா மண்ணா கொடுப்பாரு. சரி இறைச்சி சாப்பிட்னா இறைச்சி கொடுப்பாரு. தண்ணியை கொஞ்சம் கசக்குச்சுன்னா அதை மதுரமா மாத்துவார். இவ்வளவு காரியங்களை சலுகையில கொடுப்பாரு. ரெண்டாவது காரியத்துல தவறு செஞ்சா அதுக்குண்டான தண்டனை உண்டு. அங்க நீங்க பாத்தீங்கன்னா யோனா தவறு செய்யறாரு, மீன் வயிற்றுக்குள்ளார போறாரு. ஏசப்பா தவறு செய்யல, நம்ம தவறு சொந்த தவறா ஏத்துக்கிறாரு, அவருக்கு ஒரு தவறா ஏத்துக்கிறாரு, அவரு அதுக்குள்ளார போறாரு. கடைசியா மூணாவது இதுல நமக்குள்ள பாடம் என்னன்னா, யோனாவை எடுத்துப்போம். யோனாவை கேட்கறாங்க, ஏன்பா இந்த இப்ப இக்கட்டு அப்படின்னா, நான் ஒரு எபிரேயன். யோனா 1:9 சொல்லுது, நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோக தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். என்ன சொல்றான்? சமுத்திரத்தையும் வானத்தையும் பூமியும் படைத்த அந்த கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். எனக்கு அருமையான தேவன் பிள்ளைங்களே, யோனா ஒண்ணு தெளிவாயிட்டார், நான் தப்பு செஞ்சேன். அதுக்கப்புறம் மீன் வயிற்றுல போய் ஜெபம் பண்றாரு. மீன் வந்து நினிவேக்கு கொடுத்து அந்த கதைகள் நமக்கு தெரியும். அவன் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்னா, என்னை தூக்கி உள்ள போடுங்க, நான் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். எந்த கர்த்தர்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர். அப்போ யோனா என்ன சொல்றாருன்னா, நான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனை தொழக்கூடிய ஒரு நபர். Is a prophet. அவர் தீர்க்கதரிசி தான். ஆனாலும் அவர் சொல்ற அந்த சாட்சி, நான் வானத்தையும் சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோக தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் அப்படின்றது.
எனக்கு அருமையான தேவன புள்ளியில இது என்ன பாடம்? இந்த காலத்துல நம்ம மீதமான சபையில இருக்கிறோம், மீதமான மக்களா இருக்கணும். நம்ம என்ன ஒரு சொல்லணும்னா, அதான் வெளிப்படுத்தல் 14:6-7 என்ன சொல்லுது? நம்ம என்ன சொன்னோம்? யாரை தொழுது கொள்ளணும்? வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினரே தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு நமக்கு வெளிப்படுத்துதல் 14:6-7 முத்தூதுல முதல் தூதா வருது. சகல ஜாதியிலும் சகல கோத்திரத்தையும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷ உடையவனா இருந்து வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளும் உண்டாக்கின தேவனையே தொழுது கொள்ளுங்கள். அததான் அங்க யோனா சொல்றான். யோனா அவன்தான் அவனுக்கு தெரிந்தது, அவர் தான் வந்து அண்ட சராசரி உண்டாக்கினார்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு என்ன சொல்றான்? நினிவேக்கு பிரசங்கிக்கிறான். அதே மாதிரி நம்ம வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் தான், அவர் தான் கர்த்தர் என்று சொல்லி உலக மக்களுக்கு முத்தூது பிரசங்கிக்கணும். விஷயம் அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, வெளிப்படுத்தல் 18:8-4 சொல்லுது, ஜனங்களே அவளை விட்டு வெளியே வாருங்கள் என்ற அழைப்பை நம்ம கொடுக்கணும். எப்படி அழைப்பை அந்த கொடுக்க முடியும்? நீ மூன்றாவது தூது சொன்னாதான் இது ஃபோர்த் ஏஞ்சல் மெசேஜ் சொல்லுவாங்க. வெளிப்பட்டு 14:1 வந்து ஃபோர்த் ஏஞ்சல் மெசேஜ். இந்த அழைப்பை நம்ம கொடுக்க முடியும். இந்த மூணு தூது சொன்னாதான் நாலாவது தூதுக்கு போக முடியும். வெளிப்பட்டு 14 சொல்லுது, என் ஜனங்களே அவளை விட்டு வெளியே வாருங்கள் என்ற ஒரு அழைப்பை ஒரு மனம் திரும்புதல இந்த உலகத்துக்கு கொடுக்கணும். எப்படி நினிவே யோனா வந்து ஆண்டவருக்கு விரோதமா போனாலும் நினிவேக்கு போயிட்டு ஆண்டவர் சொன்ன மாதிரியே பிரசங்கிக்கிறான். அதே மாதிரி இன்னைக்கு நினிவே எது? இந்த உலகம். இந்த உலகத்துக்கு நம்ம என்ன பிரசங்கிக்கணும்? தேவனுடைய முத்து செய்தியை, வானத்தையும் பூமியும் படைத்தவர் அவரே, தொழக்கூடிய தெய்வம் அவரே. ஆக நீங்கள் இந்த உலகத்துல கள்ள உபதேசங்குது, ரெண்டாவது செய்தி கள்ள உபதேசங்குது, அதை ஃபாலோ பண்ணாதீங்க. அந்த கள்ள உபதேசம் என்ன சொல்லுது? மிருகத்தையும் அதன் சொரூபம். மிருகம்னா யாரு? ஞாயிறு ஆசரிப்பு. சொரூபம்னா அதுக்குண்டான ஒரு சட்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு எச்சரிப்பு கொடுத்து அந்த பாவத்திலிருந்து வெளியே வாங்கன்னு சொல்லணும். ஆக நினிவேக்கு ஒரு செய்தி அங்க இருந்தது. அவன் நினிவேக்கு போய் மக்களை மனமாத்தணும். நமக்கு ஒரு செய்தி இருக்குது, முத்தூத சொல்லி உலக மக்களை மாத்தணும். யோனா மாதிரி தயக்கம் காட்டக்கூடாது. இதை தயங்கி என்றால், இதை சொல்லாம நீங்க நம்ம தயங்கணும் அப்படின்னா வரவங்க வரட்டும், வராம போட்டோம். நம்ம போயிட்டு எல்லாரையும் சொல்லி வல்லு கட்டாம கையை இழுக்க முடியாது. சொல்ல வேண்டிய கடமை அது. யோனாவுக்கு வந்து ஆண்டவர் நினிவே சொல்லி எல்லாரையும் மனம் திரும்பி எல்லாம் கையை பிடிச்சி வலிச்சு வாங்க என் சபைக்கு, செவன்த் டே சபைக்குன்னு கூப்பிடல. அவன் பிரசங்கம் செஞ்சா எல்லாரும் மனம் மாறினாங்க. அதே மாதிரி ஜபத்தோட நம்மளும் பிரசங்கம் செய்யறோம். மனம் மாறுறவங்க மனம் மாறட்டும். அவரோட ஆடுகள் அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அது யோனாவுக்கு இருந்த ஒரு மெஷின் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது. அதை நம்ம கடைபிடிக்கணும். ஆக மொத கருத்து, ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நம்ம பாக்கெட்ல இருந்து காசு கொடுத்தாகணும். ரெண்டாவது, தப்பு செஞ்சா, யோனா தப்பு செஞ்சா அவனுக்கு அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் கிடைச்சது. ஆண்டவர் நம்ம தப்பு எடுத்துக்கிட்டாரு, அவரு பூமி இருதயத்துக்குள்ளார செல்ல வேண்டிய ஆயிடுச்சு. மூன்றாவது, யோனாவுக்கு ஒரு செய்தி இருந்தது, நினிவே மக்களை மனம் திரும்ப வேண்டும் அப்படின்ற ஒரு செய்தி. இன்னைக்கு நமக்கு ஒரு செய்தி இருக்குது, முத்துன்ற ஒரு செய்தி. அது எப்படி இருக்குது? நம்ம படைத்த இறைவன் வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர் அப்படின்ட்டு யோனா சொன்ன மாதிரி நமக்கும் தெரிஞ்சிருக்குது. நம்ம இந்த உலகத்துக்கு முத்துவதை சொல்லிட்டு அத்தனை நாலாவது செய்தியா, ஜனங்களே இந்த பாவங்களை விட்டு வெளிவாங்கன்ற ஒரு அழைப்பை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும். அப்பேற்பட்ட ஒரு செய்தி சொல்லக்கூடிய மக்களாக, மீதமான பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம். கீழ்ப்படியாத பிள்ளைகளாக இருக்க வேண்டாம். நாம கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருப்போம். அந்த செய்தி உலகத்துக்கு செய்து இந்த கடைசி காலத்துல நாம் ஜனங்களை மனமாற்ற தேவன் நமக்கு பலனையும் ஞானத்தையும் தருவாராக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
நன்றிங்கண்ணா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக நாம் செய்ய வேண்டிய காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி யோனாவின் மூலமாக நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கீங்க. கர்த்தர் உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட நாம் முடிவு ஜெபத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். இந்த நாளின் முடிவு ஜெபத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற ஐயா தேவதாஸ் அவர்கள் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பரிசுத்தமும் இரக்கமும் கிருபையுள்ள கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, வேத வசனங்களின்படி நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நீர் தீர்மானித்திருக்கிறீர். எதை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறீர். கர்த்தாவே, இந்த யோனா மூலமாக எங்களுக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனே, கர்த்தாதி கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். வழி மாறி சென்றாலும் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் நீர் சீக்கிரமாய் வரப்போகிறீர். அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த காலாண்டு பாடம் எங்களுக்கு நீர் உணர்த்தி காட்டினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலாண்டு முழுவதுமாக நம்முடைய வருகையின் நாட்களை குறித்து வேத வசனங்கள் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு நாங்கள் எப்படி ஆயத்தமாவது, அந்த இறுதி வாரத்தின் பாடமாக நீ கொடுத்திருக்கிற இந்த நோவாவின் வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து பார்த்து நாங்கள் எங்கும் ஓடி திரியாதபடிக்கு, எங்களுடைய சிந்தனையை நாங்கள் செயல்படுத்தாதபடிக்கு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற உம்முடைய வருகைக்காக காத்திருக்க எங்களுக்கு வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வருகை சமயமாக இருக்கிறது என்பதை எல்லோருக்கும் சொல்லவும், அந்த நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினது போல எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீர் காத்திருக்கிறீர். ஆனாலும் கடைசி காலம் ஒருவர் கூட மனம் திரும்ப மாட்டார்கள் என்றும் அந்த ஆபத்து காலத்திலே மனம் திரும்ப ஒருவருக்கும் மனதில்லாமல் இருக்கும் என்று சொல்லியும் மறுபடியுமாக அவர்களுக்கு சொல்லு என்று உரக்க சொல்லத்தக்கதாக உரத்த சத்தமாய் முத்தூது ஒலிக்கப்பட வேண்டும் என்றது நீர் திட்டம் கொண்டிருக்கிறீர். அந்த முத்தூதை நாங்கள் எல்லோருக்கும் ஒலிக்கவும் முத்தூதின் செய்தி எல்லோருக்கும் அறிவிக்கவும் நீர் உதவி செய்யணுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உம்மை விட்டு விடாதபடிக்கு உம்முடைய ராஜ்யத்திற்கு உகந்தவர்களாக மாற தேவனே, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. இதெல்லாம் சொல்லி ஆயிற்று கர்த்தாவே. ஆனாலும் இந்த கடைசி செய்தி சொல்லப்பட வேண்டும். அதற்காக காத்திருக்கிறீர். அதற்கு எங்களையும் பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். நாங்களும் அதில் ஒருவராக மாறி உம்முடைய வருகையை துரிதப்படுத்த எவ்வளவு விரைவாக உம்முடைய வருகையை பற்றி செய்தியை சொல்ல முடியுமோ? ராஜ்யத்தினுடைய எந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும் என்று சொல்ல வேண்டும் என்பதை நீர் தாமே திட்டம் வைத்திருக்கிறீர். அந்த யோனாவை கொண்டு எங்களுக்கு இந்த நேரத்திலே அறிவுறுத்தல் செய்கிறீர். இந்த நாளின் பாடத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கூடுகையில் வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளும். மீதியான நேரத்தை நீர் பொறுப்படுத்தலும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே வேண்டுதல் செய்கிறோம். பரிசுத்த இந்த கர்த்தாவே, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவதாக பூமியிலையும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் சமாதானமும் ஆறுதலும் தேறுதலும் இன்றும் என்றும் இந்த குழுவிலே வந்து வேதத்தை.